என்ன தம்பி, நாட்டோட எதிர்காலமே நீங்க தான், ஓட்டு போட மாட்டேன்றீங்க?
இத்தனை வருஷம் ஓட்டு போட்டு என்ன மாறி இருக்கு? அண்ணா, மக்களுக்கு நல்லது பண்ண ஒரு அரசியல்வாதி சொல்லுங்க.
ஏன் இல்ல? இதே இடத்துல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிள்ல டீ வித்துக்கிட்டு இருந்தேன். கடன் வாங்கியாவது ஒரு கடை போடலான்னு ஆசைப்பட்டேன். ஒருத்தன் கூட கடன் தரலையே. என் வாழ்க்கை அந்த சைக்கிள்லயே போயிடுமோன்னு பயமா இருந்துச்சு. அப்பதான் பிரதமரோட அந்த முத்ரா திட்டத்தை பார்த்தேன். என்னையும் நம்பி கடன் தந்தாரு. இன்னைக்கு ஒரு கடையை வச்சு கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கேன். டிஜிட்டல் இந்தியா, இதையும் அவர் தான் கொண்டு வந்தாரு. வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
தாமதமாக இருந்தாலும் கூட பெரிய ஒரு உற்சாகத்தோடு எழுச்சியோடு எல்லோரும் வந்திருக்கின்றீர்கள். நடக்கப் போகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீங்கள் எல்லோரும் கூட ஒரு முடிவோடு நிற்கின்றீர்கள். இந்தியாவில காஷ்மீரிலிருந்து குமரிமுனை வரை எல்லா மக்களும் ஒரே மாதிரி யோசிக்கிறாங்க இந்த தேர்தலுக்கு. மீண்டும் மோடி வேண்டும் என்கின்றார்கள். மோடி அவர்கள் மறுபடியும் வேண்டும், மூன்றாவது முறை ஆட்சி கட்டளை அமர வேண்டும். ஆனால் இந்த முறை கொடி கொஞ்சம் கீழே இறக்கிங்கன்னா எல்லாரும் கொஞ்சம் கொடி கீழே இறக்கிங்க, மக்களுக்கு பாவம். இந்த முறை எல்லோரும் தெளிவாக இருக்கின்றோம். ஆனா பாத்துட்டேன், நான் எல்லா கட்சியும் சொல்றேன், கொடி கீழே இறக்கிங்கன்னா. இந்த முறை எல்லோரும் தெளிவாக இருக்கின்ற மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி ஆட்சி கட்டளை அமர வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரர்களே, இந்த தேர்தலுடைய பேரே பாருங்க, நாடாளுமன்ற தேர்தல். நாட்டை ஆளக்கூடிய மன்றத்திற்கான தேர்தல் நாடாளுமன்றம். அப்படி என்றால் இந்த தேர்தலை நாம் வாக்களிப்பது பாரத பிரதமராக யார் இருக்க வேண்டும் என்பதற்காக வாக்களிக்கின்றோம். பிரதமர் யாருங்க? அதுக்கு தாங்க இந்த எலெக்ஷன். இது ஒரு உள்ளாட்சி தேர்தல் கிடையாது, இது ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன் கிடையாதுங்க. முதலமைச்சர் யாரை கொண்டு வரலாம் அதற்கான தேர்தல் இல்லைங்க. இந்த தேர்தல் என்பது பிரதம மந்திரி யார் இன்று உங்கள் முன்னால் என் முன்னால் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதமர் narendra modi அவர்கள் மட்டும்தான். கண்ணு கெட்டிய தூரம் வரை மோடிக்கு நிகர் மோடி மட்டும்தான். இன்னைக்கு இந்தி கூட்டணியில் தலைவர் யாராவது ஒருவர் பிரதம மந்திரியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்தி கூட்டணியுடைய தலைவர்கள் யாராவது ஒருவர், மம்தா பானர்ஜி அவர்கள், ஃபரூக் அப்துல்லா அவர்கள், உத்தவ் தாக்கரே அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், யாராச்சும் ஒருத்தர் யோசிச்சு பாருங்க. அந்த நாற்காலிக்கான தன்மையும் தகுதியும் அவங்ககிட்ட இருக்கா? மோடி ஐயா வந்து உலக தலைவர்களுக்கெல்லாம் தலைவர். மோடி ஐயா அவர்கள் வந்து உலக தலைவர்களுக்கெல்லாம் தலைவர். இன்னைக்கு அப்படிப்பட்ட அற்புதமான தலைவர் நம்ம ஊர்லங்க, நம்ம நாட்டுல நம்ம பிரதமரா இருக்கவர். அமெரிக்க ஜனாதிபதியிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுடைய பிரதமர் ஜனாதிபதியிலிருந்து எல்லோரும் பார்க்கின்றார்கள். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தணுமா? ஒரு நாள் போரை நிறுத்துறாருங்க ஐயா. அமெரிக்க ஜனாதிபதினால முடியல. ஜி டுவெண்டி மீட்டிங் இந்தியாவில் நடத்துறாரு, ஆப்பிரிக்கா நாட்டை உள்ள கொண்டு வர்றாரு, அமெரிக்கானால முடியல. இதையெல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதையெல்லாம் தாண்டி பத்தாண்டு காலம் ஒரு அற்புதமான ஆட்சி.
ஒரு குண்டூசியை திருடிவிட்டார்கள் என்று குற்றச்சாட்டு நம்ம ஆட்சி மீது வைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆட்சியை நாம் நடத்தி இருக்கின்றோம். மோடி அவர்களோடு எழுபத்தி ஆறு அமைச்சர்கள். இன்னைக்கு சமூக நீதி சமூக நீதியின் வாய்களையே திமுக காரங்க பேசுறாங்க. நீங்க பாருங்க, எழுபத்தி ஆறு அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். பதினோரு அமைச்சர்கள் பெண்கள், பதினோரு பேர் பெண்களுங்க, சகோதரிகளுங்க. பன்னிரண்டு அமைச்சர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், பட்டியலின சகோதர சகோதரிகள் பன்னிரண்டு அமைச்சர்கள். இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள். பாருங்க, இது சமூக நீதி இல்லைங்களா? வர்றங்க ஐயா, வர்றங்க ஐயா, எல்லாம் அனுப்பிச்சு விடலாங்க ஐயா. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளை, சமூக நீதிக்கு இலக்கணமாக நம்முடைய ஆட்சி இருக்குது. பாரத பிரதமர் narendra modi வந்து பிரதமரை நேர்மையாக எதிர்க்க திராணி இல்லை. இதே கேரளாக்கு போங்க, ராகுல் காந்திக்கு எதிராக கம்யூனிஸ்ட் கட்சி போட்டி போடுது. வயநாடு தொகுதிக்கு போய் பார்த்துட்டு வாங்க. ராகுல் காந்தி காங்கிரசுடைய வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் சுரேந்திரன் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் நிற்கிறார். அங்க காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் சண்டை. தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் நண்பர்கள். வெஸ்ட் பெங்காலுக்கு போனா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் சண்டை. என்னங்க ஐயா கூட்டணி இது? இது ஒரு கூட்டணி. ஒரு மாநிலத்துல சண்டை. இது ஐயா சொல்றாங்க, இதை மானங்கெட்ட கூட்டணி தாங்க சொல்லணும், நல்ல கூட்டணி இல்லை இது. ஒரு மாநிலத்தில சண்டை, ஒரு மாநிலத்தில நண்பர்னா என்னங்க? மக்களை குழப்புவதற்காக ஒரு கூட்டணியா? மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு கூட்டணியா? இத்தனை தலைவர்கள் எட்டு மாச காலமா சுத்திட்டு இருக்கிறாங்க இந்தி கூட்டணி. ஐயா செம்பரியாடு பத்தாடு ரோட்ல விடுங்க, மூணு நிமிஷத்துல ஒரு ஆடு தலைவர் தலைவர் பண்படுத்தி ஒரு ஆடு முன்னாடி போய் ஒன்பது ஆடு பின்னாடி நடந்து போவோங்க ஐயா. அதைத்தான் செம்பரியாட்டு புத்தி என்று சொல்லுவோம். மூணு நிமிஷத்துல ஒரு தலைவன் கிடைச்சிருவான். எட்டு மாசமா இந்தி கூட்டணிக்கு தலைவர் இல்லைங்க, எட்டு மாசமா தலைவர் இல்லை. இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரம் தமிழகத்தில் கிட்டத்தட்ட முடிய போகுது. நாளை நாளை மறுநாள் தேர்தல் பிரச்சாரமே முடிய போகுது. இன்னும் அவர்களுடைய பிரதம மந்திரி வேட்பாளர் யார் என்று சொல்லவில்லை ஐயா. இந்த தேர்தல் நடப்பது நாடாளுமன்ற பிரதம மந்திரி யார் என்பதற்கான தேர்தல். நீங்கள் மறந்துவிடக் கூடாது அருமை சகோதர சகோதரிகளே. என்னை ஒரு பக்கம் சைனா இருக்குது, ஒரு பக்கம் பாகிஸ்தான் இருக்கு. ஒரு வலிமையான பிரதமர் இருந்தால் மட்டும்தான் அந்த இருவரையும் கையாள முடியும். என்ன வந்துட்டேனே, இதையெல்லாம் நடத்தணும்னா இந்த annamalai தம்பி நீங்க ஜெயிக்க வைக்கணும். இதெல்லாம் நடக்கணும். மோடி அவர்கள் இருநூறு எம்பிக்களோடு வர வேண்டும். மோடி அவர்களுக்கு வலிமையை கொடுக்க வேண்டும் என்றால் இங்கிருந்து உங்களுடைய குரலாக உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி annamalai யை நீங்கள் வெற்றி பெறச் செய்து பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கிறேங்க. ஏன்னா நீங்க அனுப்பிச்சு வச்சாதான் அந்த வலிமையை பிரதமருக்கு நான் போய் இங்கிருந்து கொடுக்க முடியுங்க ஐயா. அப்பதான் பிரதமர்கிட்ட பேசி பணத்தை வாங்கி கொண்டு வர முடியும். உங்க பிரச்சனை எல்லாம் நேருக்கு நேர் போன் போட்டு பேச முடியுங்க ஐயா. நெசவாளர் பிரச்சனையா, திருப்பூர் மாநகரத்துல பிரச்சனையா, ஏழை மக்களுக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இல்லையா, சம்பளம் வரலையா, இல்ல மோடி வீடு நாம் சொல்லி இருக்கின்றோம் அப்படி இருந்து கட்டி கொடுக்கலையா, நீங்க எங்கிட்ட தாங்க அம்மா குறைய சொல்லணும். பத்தாண்டு காலமாக நமக்கு தெரியும், ஏழை தாய் மக்களுக்கு நான்கு கோடி மோடி வீடு கட்டி இருக்கின்றோம். அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல மூன்று கோடி மோடி வீடு கட்டுவதாக நாம் அறிவித்திருக்கின்றோம். இதெல்லாம் பார்ப்பதற்கு யாராச்சும் ஒருத்தர் இருக்கணும் இல்லைங்களா? அதனால தாய்மார்களே, நான் உங்களிடம் மன்றாடி கேட்பது, என்னுடைய அடுத்த ஐம்பது வருடங்களை உங்கள் குழந்தைகளுக்காக நான் அர்ப்பணிக்கின்றேன். உங்க குழந்தையை பத்தி நீங்க மறந்துடுங்க.
உங்க குழந்தைகள் பிரச்சனை இப்ப இருந்து நல்ல நாட்டுல வாழ்றாங்களா, எல்லா வசதியும் இருக்கா? இன்னைக்கு பாருங்க, எந்த எல்லா பக்கம் கஞ்சான்னு சுத்திட்டு இருக்கிறாங்க. அதற்காகத்தான் தேர்தல் வாக்குறுதியில சொல்லி இருக்கின்றோம், கோயம்புத்தூர் மாநகரத்திற்கு மத்திய அரசுடைய நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ போதை தடுப்பு மையத்தை இங்கே கொண்டு வருகின்றோம். ஐயா, இது வந்து கேபிட்டல் சிட்டி, ஒரு மாநிலத்தினுடைய தலைநகரை தவிர வெளியே வச்சதே கிடையாதுங்க. ஆனா கோயம்புத்தூரை கொண்டு வருகின்றோம். ஏன்னா மாணவ செல்வங்களை பாதுகாக்கணும். இதை பத்தி யாருங்கம்மா யோசிக்கணும்? நம்ம தான் யோசிக்கணும். படிப்புக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம், அதெல்லாம் நம்ம செய்யணுங்கம்மா. அதனால அடுத்த ஐம்பது ஆண்டுகள் உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி எங்கிட்ட நீங்க ஒப்படைச்சிருது. எனக்கு எனக்கு முப்பத்தெட்டு வயசு, உங்கள் குழந்தையோடு சேர்ந்து நானும் வளர்கின்றேன், நல்ல ஒரு நாட்டை உருவாக்கி காட்டுகின்றேன். நல்ல ஒரு சுகாதாரமான இடத்துல, உள்கட்டமைப்பு இருக்கக்கூடிய இடத்துல அவர்கள் வளர வேண்டும். அருமை சகோதர சகோதரிகளே, அதனால்தான் உங்களுடைய மேலான ஆதரவை கோருகின்றோம். தாமரை சின்னத்திற்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி annamalai யை நீங்கள் வெற்றி பெறச் செய்யுங்க. ஐயா கேட்கிறார், அண்ணே இந்த எலெக்ஷன் வேறங்க அண்ணே, நான் சொல்றேன் கேளு. ஐயா சொல்றாங்க, அண்ணே அந்த திமுக காரங்களுக்கு தெரியும், எழுபது வருஷமா என்னங்க ஐயா பண்றாங்க திமுக காரங்க? இல்லண்ணே, எலெக்ஷனுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நைட்டு கரண்ட் ஆஃப் பண்ணு, ஐநூறு ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வா. எனக்கு தெரியும், என்னுடைய தாய்மார்கள் இங்க இருக்கிறாங்க. தங்க சுரங்கத்தையே கவிழ்த்தாலும் வாக்கு annamalai க்கு என்பது எனக்கு தெரியும். தங்க சுரங்கத்தையே கொண்டு வந்து கொட்டினாலும் கூட வாக்கு தாமரை சின்னம் என்பது எனக்கு தெரியும். காரணம், இந்த தேர்தலை நிற்பது உங்கள் வீட்டு பிள்ளை இல்லையா? இந்த தேர்தல் நிற்பது உங்களுடைய சகோதரன் இல்லை. எப்படி நீங்க விட்டுக் கொடுப்பீங்க? உங்களுக்காக நான் சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் பொழுது என்னை எப்படி நீங்க விட்டுக் கொடுப்பீங்க? விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும். உங்களுடைய குரலாக பாராளுமன்றத்திற்கு என்னை அனுப்பி வைப்பீர்கள். இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வாக இந்த annamalai யை சேவை செய்வதற்கு நீங்கள் இடம் கொடுப்பீர்கள் எனக்கு தெரியும். ஓட்டுக்கு வந்து தங்கச் சுரங்கத்தையே கொட்டினால், முப்பத்தி மூணு மாசமா திமுக கார சம்பாரிச்சதெல்லாம் கொண்டாந்து கொடுத்தாலும் கூட நேர்மையின் பக்கம் நீங்கள் நிற்பீர்கள் எனக்கு தெரியும். தாய்மார்களுடைய பிள்ளை நான், அவர்களுடைய வீட்டு பிள்ளை நான். அதனால் அன்பு சகோதர சகோதரிகளை, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய வாக்கெல்லாம் தாமரை சின்னத்திற்கு இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, மேடையில் நம்முடைய உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவர் சொல்லுவார்கள் சொல்லுவத்தை ஐயா அங்க இருக்கிறாங்க. ஐயாக்கு ஒரே பையன் அண்ணா எல்லா இடத்துலயும் எழுச்சியா இருக்கிறாங்க. ஒரு பத்து லட்சம் ஓட்டு வாங்கி போடலாம் மாட்டிருக்குது. தாய்மார்கள்லாம் வீதிக்கு வந்து நிக்கிறாங்க, நம்பிக்கையோட நிக்கிறாங்க. திமுக காரன் பணங்கிற கொடுத்துக்கு எடுத்து போடுவானா அப்படின்னு எங்கிட்ட வண்டியில சொன்னாங்க. நான் சொன்னேன், அண்ணே இந்த எலெக்ஷன்ல தங்க சுரங்கத்தையே கொண்டு வந்து கொட்டினாலும் கூட தாய்மார்கள் நம்ம பக்கம் தாங்க நிற்பாங்க, நீங்க பாருங்க. அந்த ஐயாக்கு ஒண்ணுதான் கவலை, அதை நீங்க சொல்லிட்டீங்க, அதை நாங்க பாத்துக்கிறோம். அதே போல மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு தலைவர்கள் எல்லோருக்கும் நன்றி சொல்ல வேண்டிய நேரம். கூட்டணி கட்சி தலைவர்கள் பாட்டாளி மக்கள் நேரம், கூட்டணி கட்சி தலைவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி.
தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கிறாங்க. இந்து முன்னணி தேர்வு இயக்கத்தினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கின்றார்கள். தமிழ் மாநில காங்கிரசுடைய வட்டார செயலாளர் சுப்பிரமணியம் இருக்கிறாங்க. நகர செயலாளர் முத்துக்குமார் அவங்க இருக்கிறாங்க. ஓபிஎஸ் ஐயாவுடைய அணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கிறாங்க. இந்த கரைப்புதூர் பகுதியினுடைய நம்முடைய ஆற்றல் மிகுந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் மோகன்ராஜ் அவர்கள், சந்திரசேகர் அவர்கள், சங்கீதா அவர்கள், பிரபு அவர்கள், எஸ் கே டி சக்திவேல் அவர்கள், சதீஷ்குமார் அவர்கள், ஆனந்தகுமார் அவர்கள், கேசவன் அவர்கள், துரைசாமி அவர்கள், சரண் அவர்கள், வினோத்குமார் அவர்கள், பால்ராஜ் அவர்கள், ஜெயச்சந்திரன் அவர்கள், கணேஷ் அவர்கள், வெள்ளியங்கிரி அவர்கள், தனுஷ்கோடி அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கண்ணப்பன் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள் குமார் அவர்கள், இளங்கோ அவர்கள், பிரகாஷ் அவர்கள், வீராசாமி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, இரண்டு நாட்கள் பிரச்சாரம் இருக்குதுங்க ஐயா. நாளைக்கு நாளை மறுநாள் எல்லாத்தையும் என்னால பார்க்க முடியல. ஊருக்கு மத்தியில உங்களை எல்லாம் பார்த்துட்டேன். ஆனா எத்தனையோ பேர்த்த நான் பார்க்கல. அவர்களெல்லாம் நீங்கள் நாளை நாளை மறுநாள் எனக்காக சென்று அவர்களை சந்தித்து இந்த முறை உங்கள் வீட்டு பிள்ளை annamalaiக்கு வாய்ப்பு கொடுப்போம், தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் எனக்காக வாக்கு சேகரிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, தாமதமாக வந்திருந்தாலும் கூட உணர்ச்சியோடு எழுச்சியோடு நின்று கொண்டிருக்கிற எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இளைஞர்களுக்கு நன்றி தெரிவித்து, அருமை சகோதரர்களை, வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஏழு மணிக்கு போய் முதல்ல போட்டு ஒரு அண்ணங்கிட்ட இப்படித்தானே பேசுறேன், எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கூப்பிட்டாரு, தம்பி நல்லா பேசுற, தேர்தல் தேதியை சொல்லிட்டு போ அப்படின்னா. நான் சொன்னேன், அண்ணன் என்னன்னா இப்படி பண்ணிட்டீங்க, விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கிறாம சித்தப்ப மாதிரி சொல்லிட்டீங்களே. அதனால அன்பு சகோதர சகோதரர்களே, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு, ஆனா நீங்க எங்கேயும் போகக்கூடாது. உங்கள் வீட்டு பிள்ளை annamalaiக்கு ஓட்டு போட்டுட்டு தான் நீங்க அடுத்த வேலையை பார்க்கணும். வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணிக்கு அந்த ஓட்டிங்ல போலிங் ஏஜென்ட் தூங்கிட்டு இருந்தா கூட கதவை தட்டி உடைச்சு போய் ஏழு மணிக்கு நீங்க பட்டன் அமுத்திருங்க. இவிஎம் மிஷின்ல முதல் பட்டன் உங்கள் வீட்டு பிள்ளை annamalaiக்கு அனுப்பிச்சிருங்க. அதனால் வெள்ளிக்கிழமை காலை சனி ஞாயிறு லீவா இருந்தா கூட ஊர் பக்கம் யாரும் போயிடாதீங்க, ஓட்டு போட்டுட்டு போங்க. இதையும் ஒரு வேண்டுகோளாக உங்களுக்கு வைக்கின்றேன். எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.